திரு செங்கோட்டையன் நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மனு கொடுத்துருக்காரு, செங்கோட்டையனுக்கு எதிராக மனு கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சார் இன்னொன்று வேறு சொல்லியிருக்காரு, அதிமுகவோட பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப அரசியல்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஆனால் அதிமுகலையும் குடும்ப அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அந்த குற்றச்சாட்டுக்கு அந்த கட்சியினர் தான் பதில் சொல்ல வேண்டும். நான் இது சம்மந்தமாக விசாரிப்பதற்காக முயற்சி செய்த போது ஒருவரிடமும் தகவல் இல்லை. நான் க்யூரியஸாக கேட்க விரும்பின விஷயம், ஏன் செங்கோட்டையன் இப்படி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு? இவ்வளோ நாள் ஒரு எடப்பாடி பழனிசாமியால் தொடர்ந்து தோல்வின்றது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு, அதோட ஃபேக்ட்ஸை நம்ம எளிதாக வெரிஃபை பண்ண முடியும். பட் குடும்ப அரசியல் இருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக யார் யார் ரிலேட்டிவ்ஸ், மகனும் மைத்துனர், இன்னொருத்தர் யாரையோ மாப்பிள்ளை, அதோட அந்த பேரெல்லாம் உறவினர்கள் பேரெல்லாம் அப்படியே சொல்லுவார்னா அவர்கள் தரப்பிலிருந்து தான் இதற்கான மறுப்பு வர வேண்டும்.
மாப்பிள்ளை ஜெயக்குமார் அவர்களும் சொல்லியிருக்காங்க சார், அப்படிலாம் ஒன்றும் இங்கே கிடையாது அதிமுக அப்படின்னு சொல்லி.
சொன்னோன்னா அவங்க அஃபிஷியல் அவர் ஸ்போக்ஸ் பர்சன், அந்த வேர்ஷனை தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் மீது அளித்திருக்கக்கூடிய மனு என்பது ஒரு சரியான மனு, அதிமுகவினர் அளித்திருக்கக்கூடிய மனு. ஒன்றும் கட்சியை விட்டு நீக்கியாச்சு, அடிப்படை உறுப்பினர் பதவியை விட்டு நீக்கியாச்சு. காரில் எதுக்கு ஏடிஎம்கே கொடி கட்டுற, கரை வேட்டி எதுக்கு கட்டுற என்றது கேள்வி. இனிமேல் இப்படி தான் அட்டாக் வரும். ஓகேவா, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா ஆகிப்போச்சு, இனிமேல் நீ எதுக்கு என் கொடியை எதுக்கு தொட்டுற என்று அதுக்கு செங்கோட்டையன் அது சரியான கோரிக்கை. ஆனால் செங்கோட்டையன் செய்கிற வேலை தான் எனக்கு விசித்திரமாக இருக்கிறது. யார் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், கட்சி யாரிடம் இருக்கிறது, சின்னம் யாரிடம் இருக்கிறது என்ற போராட்டங்கள் 2017ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போதெல்லாம் அமைதியாக எடப்பாடி பழனிசாமியோடு இருந்த செங்கோட்டையன் இன்னைக்கு போய் திடீர்னு தேர்தல் ஆணையத்துக்கு மனு அளிக்கிறாராம். அதாவது ரெட்டலை சின்னம் யாருக்குன்றதை அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க, நான் வர்றேன், என்னோடய பதிலை கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க என்று இப்போது ஒரு மனுவை தாக்கல் செய்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. See, it is a settled issue. என்னைக்கு அமித்ஷா வந்து அது அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் தலையிட மாட்டோம் என்று சொன்னார்களோ அப்போதே இந்த விஷயம் முடிந்துவிட்டது. இப்போது எந்த நேரத்தில் திரு செங்கோட்டையன் அவர்கள் போய் அந்த நால்வர் அணியை பலப்படுத்தலாம் என்று இணைந்தாரோ அந்த நால்வர் அணி பலவீனப்படுகிறது. அந்த நால்வர் அணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களில் ஒருவரான திரு மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைய இருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. நம்ம நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும்போது அநேகமாக போய் இணைஞ்சிருப்பார். போச்சா? தொண்டர் உரிமை மீட்பு குழுவுக்கு மொத்தம் 3 எம்எல்ஏ, 3ல் 1 போச்சா? ஃப்யூச்சர் இல்லை. மனோஜ் பாண்டியன்லாம் இருக்கிறார், இத்தனை வருஷமாக இருந்தார், என்ன ஃப்யூச்சரு? பன்னீர் கூட இருந்தா துட்டு தான் கேட்குறாங்க, ரெடியா செலவு பண்ணு, கேஸை போடணுயா, ஃபீஸ் போட்டுக்கணுயா, what நெக்ஸ்ட்ன்ற கொஸ்டின் இருக்குல்ல. அட்லீஸ்ட்டு திமுகவில் திருநெல்வேலி சீட்டாவது அஷ்யூர் பண்ணியிருப்பாங்க அவருக்கு. அவர் இருந்த சீட்லேயே நாங்கள் திமுகவில் உங்களுக்கு அந்த சீட்டு தரோன்றதையாவது அஷ்யூர் பண்ணியிருப்பாங்க. ஸோ பலவீனப்படுகிறது. செங்கோட்டையன் அடாப்ட் பண்ணியிருக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜின்றது ரொம்ப பேத்தட்டிக் ஸ்ட்ராட்டஜி. சீப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி நினச்சிட்டு அவர் பண்ணுறாரு. But it's a pathetic strategy, பரிதாபகரமான ஒரு அணுகுமுறை. என்ன கிடைச்சிரும் இப்போ? ரெட்டலெல்லாம் it's a settled issue. இன்னொன்று, ஒரு கட்சி பிளவாகி இருக்கிறது என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஒரு கட்சி பிளவாகி இருக்கிறதுனா பொதுக்குழு செங்குத்தாக பிளந்திருக்கிறது, எம்எல்ஏக்கள் செங்குத்தாக பிளந்திருக்கிறார்கள். இங்கிட்டு 30 எம்எல்ஏ இருக்குது, அங்கிட்டு 20 எம்எல்ஏ இருக்குது, பொதுக்குழு உறுப்பினர்கள் இங்கிட்டு 500 பேர் இருக்காங்க, அங்கே 400 பேர் இருக்காங்கன்னா அதை பிளவாக கருத முடியும். யோ, 4 பேர் இருக்கீங்க நீங்கள், அங்கே 1200 பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க ஐயா. இப்போ போய் ரெட்டலை சின்னத்தை கையில் எடுக்கிறீங்க. இவர் கேசி பழனிசாமி, புகழேந்தி, பன்னீர்செல்வம் இப்படியே புலம்பிக் கொண்டிருக்க வேண்டியதுதான். இதனால் ஒன்றும் ஆகப் போவதில்லை. நான் தான் சொன்னேன்ல, he lost the fight long back, not now, long back.
Sir, தொடர்ந்து அரசியல் செயல்பாடுகளை வேகம் எடுத்துட்டு இருக்கு தவெக. அதன் தொடர்ச்சியாக நிர்வாகிகளை வேற போட்டிருக்காங்க சார் நேற்று.
இது போல கட்சியை நடத்துங்கள் என்பதைத்தான் நான் தவெகவினரிடம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து தொண்டரணி Tamil Nadu முழுக்க நிர்வாகிகள், தொண்டரணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி ஆகியவற்றுக்கான நிர்வாகிகளை தமிழகம் முழுக்க நியமித்த அந்த பட்டியல், பெரிய பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஒரு கட்சி செயல்பட வேண்டும். புரியுதா? என்னென்னா, நீ இப்போ ஒரு ஊரில் நீ இருக்கிறன்னா, நீ வந்து தொண்டர் அணியில் அல்லது இளைஞர் அணியில் ஒரு நிர்வாகி, உனக்கு அது ஒரு கெத்து, பைக்கில் இந்த கொடியை கட்டிட்டு போவ. நாளைக்கு பிரச்சாரத்துக்கு ஏதாவது வருதுன்னா இந்த வேலையை தொண்டர் அணி பார்த்துக்கொள்ளும், இந்த வேலையை இளைஞர் அணி பார்த்துக்கொள்ளும், இந்த வேலையை மகளிர் அணி பார்த்துக்கொள்ளும் அப்படின்ட்டு நீங்கள் ஒர்க்கை டெலிகேட் பண்ணலாம். புரியுதா? இன்றைக்கி இந்த பேரண்ட் பாடியோட நிர்வாகிகளை தவிர நீங்கள் எந்த நிர்வாகிகளுமே நியமிக்கலை. இன்றைக்கும் கரூர் சம்பவம் நடைபெறவில்லை என்றால் இந்த நியமனங்கள் வந்திருக்குமா என்பது எனக்கு சந்தேகம். இதைத்தான் நான் தவெக கிட்ட கட்டமைப்பு இல்லை, கட்டமைப்பு இல்லைன்ற அந்த விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த நிர்வாகிகளில் இந்த நியமனங்களில் சர்ச்சைகள் வரும், சண்டை வரும், அங்கங்கே சிலவற்றை மாற்ற வேண்டி வரும். எதுவாக இருந்தாலும் தொடங்கி விட்டீர்கள். இப்படி தான் கட்சியை நடத்தணும். இப்போ கரூர் சம்பவம் நடக்கலைன்னா இந்த நியமனம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் முகத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் பஸ்ஸில் 5-5 நிமிஷம் நின்று காமிச்சிட்டு போயிட்டோன்னா சிஎம் ஆயிடலாம் நேரம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அது வெற்றிக்கு அது உதவாது அப்படின்றத தான் நானும் பல்வேறு விமர்சகர்களும் வைத்து கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் தேவையில்ல போய் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இது அவசியம் என்பதை உணர்ந்து உருப்படியான வேலை செஞ்சுருக்காங்க. தவெக செய்திருக்கக்கூடிய ஒரு உருப்படியான வேலைன்னா இந்த அணிகளை கட்டமைத்தது. ஸோ இப்போது ஸ்ட்ரக்சர் வருதா? மகளிர் அணி இருக்குது, தொண்டர் அணி இருக்குது, இளைஞர் அணி இருக்குது, அணிகள் இவ்வளவு அணிகள் இருக்கா? இப்போ அந்த அணிகளில் வச்சு நீங்கள் மொபைலைஸ், இப்போ ஒரு அணி இருக்கீங்கன்னா நீ இப்போ ஒரு அணியோட நிர்வாகினா உனக்கு ஒரு வேலையை கொடுக்கலாம், நீ ஒரு வேலையை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு செய்வ, இந்த வேலையை தொண்டர் அணி செய்யும், இந்த வேலையை மகளிர் அணி செய்யும்னு ஒர்க்கை டெலிகேட் பண்ணலாம். இப்படி தான் கட்சி இருக்கணும். அந்த பனையூரில் இருக்கிற அந்த 5 பேர் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த கட்சியுமே நடத்த முடியாது.
ஸோ இந்த மாதிரி அணிகள் முதல்ல இருந்திருந்தா கரூர் கிரைசிஸை வந்து அவங்க இன்னும் திறம்பட கையாண்டிருப்பாங்களா சார்?
நிச்சயமாக பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்க முடியும். அவங்களுக்கு ஏடிஎம்கேல இந்த சிஸ்டம் இருக்குன்னு சொல்கிறேன் இல்லை, வழக்கறிஞர் அணி இதை கையாளும், இதை வந்து ஐடிவிங்க பார்த்துக்கோ, இதை மகளிர் அணி கையாளும் அப்படின்ட்டு ஒர்க்கை டெலிகேட் பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கி இந்த கோவை பாலியல் வன்முறை சம்பவம் தொடர்பாக இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தை மகளிர் அணி நடத்தும்ட்டு அறிவிச்சிட்டாரு எடப்பாடி. அவ்வளோதான், நீங்கள் பார்த்துக்குங்க உங்கள் வேலை. ஸோ ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு வேலைகளை செய்து கொண்டிருக்கும். உங்களுக்கு அணியே இல்லையே, இல்லையா? நீங்கள் 5 பேர் தான் அந்த அணி, எல்லா அணிக்கும் நீங்கள் அந்த 5 பேர் தான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்கள். அப்படி எப்படி ஒரு அரசியல் கட்சி இயங்க முடியும் அப்படின்றதான் விமர்சனம் பண்ணிட்டு தான், உனக்கு தெரியுமா எங்கள் கட்சி எங்களுக்கு எப்படி நடத்துறதுன்னு தெரியும்.
இப்போதான் சார் அணியெல்லாம் போட்டு போராட்டத்தை வேற அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலே பார்க்க சந்தோஷமா இருக்கு.
பண்ணிட்டோம், நல்ல விஷயம், இப்படி தான் கட்சி நடத்தணுன்றேன் நான். என்னமோ நாளைக்கு இவங்க கட்சி ஆட்சிக்கு வரதை பார்த்து நம்ம பொறாமப்படுற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் இல்லை, கட்சியை கட்சியாக நடத்துங்க, ரசிகர் மன்றமாக நடத்திட்டு இருக்காதீங்கன்றது தான் சொன்னார். ரசிகர் மன்றத்துக்கு இது எதுவும் தேவையில்லை இல்லையா? ரசிகர் மன்றம் விஜய் அவருக்கு ரசிகர் மன்றம், அவ்வளோதான். அரசியல் கட்சி வேறு அப்படின்னு சொன்னோம். இப்போதாவது உணர்ந்தார்களே என்பது உள்ளபடியே மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள். நன்றாக செயல்படுங்கள், வெற்றிக்காக உழையுங்கள்.
சரி சார், இந்த அரசியல் பல நிகழ்வுகளை பேசினா தொடர்ந்து நாளை பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.